போன அத்தியாயத்துல பகவான் கர்மயோகத்தை சொன்னவன் 7 ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் கேட்டுட்டே இருக்கான். கேட்டுட்டு இருந்த அர்ஜுனனுக்கு நிறைய கேள்விகள் மனசுல. ஆனா வாயை விட்டு அவன் கேட்கல. ஆனா பகவான் ஊகித்துக் கொள்றார் இவன் மனசுல என்னென்ன கேள்விகள் ஓடுறது அப்படின்னு. அர்ஜுனனுடைய மனசுல நிறைய கேள்விகள். அவன் நினைக்கிறான், கண்ணா உன் பிறவிகள் எல்லாம் சத்தியமான பிறவியா? இந்திரஜாலம் போல சும்மா வெளித்தோற்றமா இதெல்லாம்? சரி, உன் பிறவி சத்தியம் அப்படின்னா உன்னுடைய ஞானம், உன்னுடைய சக்தி அப்படின்ற ஒரு மேன்மை குணங்களோட நீ பிறக்கிறாயா? நீயும் சரீரம் கொண்டு பிறக்கிற, உனக்கும் சரீரம் உண்டு, கிருஷ்ணனுக்கும் சரீரம் உண்டு, ராமனுக்கும் சரீரம் உண்டு. உன்னுடைய சரீரம் வந்து எங்க சரீரம் போல முக்குண சேர்க்கையா? தமஸ் ரஜஸ் சத்தியம் அப்படின்னு முக்குணங்கள் சேர்ந்த ஒரு சரீரமா, இல்லது அப்ராக்கிருதமா? உன் அவதாரத்துக்கு என்ன காரணம்? நீ எந்தெந்த காலங்கள்ல பிறக்கிறாய்? எங்களை போல புண்ணியம் பாபம் அப்படின்ற ஒரு கர்மானால நீ பிறக்கிறியா, அல்லது சங்கல்பத்தினால பிறக்கிறியா அப்படின்னு இந்த கேள்வியெல்லாம் அவனுடைய மனசுல தோன்றது அப்படின்னு பகவானுக்கு ஊகிக்க முடியறது கிருஷ்ண பரமாத்துக்கு. உடனே 5வது ஸ்லோகத்துல சொல்றான் ஞான யோகத்துல, பகூனி மே தீனானி ஜன்மானி தவார்ஜுன தானியகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தவ. உன்னை போல எனக்கு எண்ணற்ற பிறவுகள் கடந்தாச்சு, என்னுடைய எல்லா பிறப்புகளையும் நான் அறிவேன், நீ அறியாய் அப்படிங்கிற பகவான். உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அர்ஜுனன் எடுத்த பிறவுகளும் உண்மை, அதே போல பகவான் எடுத்த பிறவுகளும் சத்தியம்தான். பகூனிமே தீனானி ஜன்மானி அப்படின்னு பகவான் சொல்லும்போது தன்னுடைய அவதாரங்களுக்கு கணக்கில்லாத அவதாரங்கள், அது எதுக்கான அனுகிரகம் பண்றதுக்காக. எல்லோருக்கும் அனுகிரகம். யாருக்கு அனுகிரகம்? சாதுக்களுக்கு. அவனுக்கு பிறக்க பிறக்க ஏற்றம், அவன் பிறக்க பிறக்க மேன்மை, பல பிறப்பாய் ஒளிவரும் முழுநலம் அப்படின்னு சொல்றார் பகவான். நாராயணோ தேவ அப்படின்னு அவனுக்கு மேன்மை கூடுறது. அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதிம் மதிஷ்டாய சம்பவாமி ஆத்மமாயையா. கர்மத்தினால ஏற்பட்ட பிறப்பற்றவன் அவன். அவனுக்கு பிறப்புல வந்து கர்மம் கிடையாது. கர்மத்தால் ஏற்பட்ட அழிவற்றவனும் அவன். எல்லா பொருள்களுக்கும் ஈஸ்வரன். அவனுடைய அப்ராக்கிருத திருமேனியை கொண்டே நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு பகவானே சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. பிறப்பு இறப்பு அற்றவன் சர்வேஸ்வரன் அவன். அவன் அஜாயமானோ பகுதா விஜாயத்தே அப்படின்னு வேதங்கள்ல சொல்லியிருக்கு. பிறப்பில் பல்பிறவி பெருமான் அப்படின்னு தமிழ் மறையும் சொல்றது. அப்படி பிறப்பெடுத்தவன் பகவான் அப்படின்னு பகவானே இந்த ஸ்லோகங்கள்ல ஞான யோகத்துல பகவானே சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. யதா யதாஹி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத அப்யுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் அப்படிங்கிறான். பரதகுலத்தில் உதித்தவனேன்னு அர்ஜுனனை அட்ரஸ் பண்றான். அர்ஜுனா, பரதகுலத்தில் உதித்தவனே, எந்தெந்த காலங்கள்ல வந்து தர்மத்துக்கு வாட்டம் ஏற்படுகிறதோ, எந்தெந்த காலங்கள் அதர்மத்துக்கு எழுச்சி ஏற்படுகிறதோ, அந்தந்த காலங்களில் நான் என்னையே படைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான்.
சாதுக்களை ரட்சணம் பண்றதுக்காக பிறக்கிறான் அவன். அந்த சாதுக்கள் வந்து நம்ம ஆழ்வார்கள் மாதிரி எப்பயுமே பகவானுடைய நினைப்புல இருக்குவா. அவர் தேவனான நாராயணனே மனித உருவை எடுத்துக்கொண்டு சாஸ்திரமாகிய இந்த கைனால சம்சாரத்துல அழுந்தி கிடக்கும் இந்த ஜீவாத்மாக்களை தூக்கி விடுகிறான் அப்படிங்கிறார். அந்த பிரமாணம் ஞானிகளின் அவதாரமும் பகவத் அவதாரமும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. விசேஷம் அது. தேனார்கமல திருமாமகள் கொழுநன் தானே குருவாகி தன்னருளால் மானிடர்க்காய் இந்நிலத்தே தோன்றுவதால் யார்க்குமுவன் தாளினை உண்ணுவதே சால உறும் அப்படின்னு ஞானசார பாசுரத்துல சொல்லப்படுது. சேமம் குருகையோ செய்ய திருப்பார் கடலோ நாமம் பராங்குசமோ நாரணமோ தாமும் துவளமோ பகுளமோ தோளிரண்டோ நான்கு முழவோ பெருமானுக்கு அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி, ஒரு பரமபக்தர் சொன்ன மாதிரி ஆழ்வாரை பத்தி இப்படி ஒரு அவதரிக்கிறான் பகவான் அப்படின்றது இந்த ஞான யோகத்துல அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு 8வது பாசுரங்கள்ல அந்த ஸ்லோகத்துல சொல்ற பகவான் நல்லார்களை இந்த மாதிரி சாதுக்களை ரட்சிப்பவர், தீயர்களை சித்திரவதை செய்து அழிப்பதற்கும் அறத்தை நன்கு நிலைநிறுத்துவதற்கும் அந்தந்த யுகத்தில் நான் பிறக்கிறேன் அப்படின்னு பகவான் வந்து இந்த ரொம்ப அத்தன்டிக்கா இந்த இதை சொல்றார் அவர். பரித்ராணாய சாது நம் ரக்ஷணம், சாது ரக்ஷணம் அவனுடையது. எம்பெருமானுடைய நாமங்கள், குணங்கள், செயல்கள், ரூபங்கள் அத்தனை அனுபவித்தாலும் அனுபவித்து முடிக்க ஒண்ணாமையாலே அந்த அந்த பெறாத அம்சத்தை நினைச்சு ஆழ்வார்கள்லாம் சொல்றா, நீ பிறக்கணும், நீ பிறக்கணும், நீ பிறக்கணும் அப்படின்னு. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் அப்படின்னு வாசுதேவனே தாரக போஷக போக்கியங்களாக எண்ணியிருக்கும் மகாத்மாக்கள் பகவான் அவதாரம் பண்ணணும்னு நினைக்கிறார். தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றோர்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். காண வாரா என்று கண்ணும் வாயும் துவர்ந்து கூராழி வெண் சங்கேந்தி கொடியேன் வால்வராய் ஒரு நாள் தாமரை நீள் வசந்தடம் போல வருவானே ஒரு நாள் காண வாராயே வாராயே அப்படின்னு அவனை விட்டு கண்டுயிர்க்கில்லா அப்படின்னு அவனை பார்க்கலனா தாரகம் போஷகம் போக்கியம் பெறாதவர் போ தவிப்பாளா இந்த சாதுக்கள்லாம். அது அவர் அந்த சாதுக்களுக்காக ஒரு பகலாயிரம் ஊழியாலோ அப்படின்னு பகவான் வரான். தெய்வங்கால் என் செய்கேன் ஓரிரவு ஏழு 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 ஊழியாய் அப்படின்னு, தெய்வங்கால் என் செய்கேன் ஓரிரவு ஏழு ஊழியாய் அந்த அவனை பகவானை விட்டுட்டு ஒரு நொடிப்பொழுது பிரிஞ்சதுனால ஆழ்வார் வந்து நடுங்கிறார். காலாலும் நெஞ்சுழியும் கண் சுழலும் காலுமிழா கண்ண நீருமில்லா உடல் சோர்ந்து நடுங்கி குரல் மேலெழுப்பி மயிர்கூச்சமரை என் தோள்களும் வீழ்வழியா அப்படின்னு உள்ளமெல்லாம் உருகி குரல் தழுந்தொழிந்தேன் உடம்பெல்லாம் கண்ணின் சீர் கங்குலும் பகலும் கண் துயிலால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் அப்படின்னு ஆழ்வார் சொன்ன. எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டேன், உன்னை விட்டு எங்கனே தரிக்கேன் அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி இந்த சாதுக்கெல்லாம் அவரை பிரிய முடியாதுன்னு அவளுக்காக அவதாரம் பண்ணான். மோட்ச இன்பத்தை உபதேசத்துக்காக வர்றான் அவன். இவ்வுலகத்து வந்து வந்து சொல்றதுக்காக வர பகவான் உன் தாளினை கீழ் வாட்சி அப்படின்னு வினாசாயக துஷ்கிருதாம், இந்த துஷ்டர்களை இந்த அவளை வந்து சித்திரவதை பண்ணி அவளை அழிக்கிறதுக்கும் பகவான் வரான் அப்படின்னு சொல்றான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே அப்படின்னு வினாசாயக துஷ்கிருதாம்னா கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமால் எங்குலன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையா என்று இரண்யன் தூண் புடைப்ப அங்க பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் அப்படின்னு இவர்களை இந்த தீயவர்களை வந்து சித்திரவதம் செய்வதற்காக பிறக்கிறான் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். மண்ணின் பாரம் நீக்குவதற்கே வடமதுரை பிறந்தான் அப்படின்னு அருளிச்செயல சொன்ன மாதிரி ஈஸ்வரன் அவதரித்து இந்த ஒரே வாக்கியம்தான் வினாச்சாயக துஷ்கிருதாம் அப்படிக்கு அழகான ஒரு வியாக்கியானங்கள் பெரியவாச்சான் பிள்ளையும் பண்றார். இப்படி சத்துருக்களை அழிப்பதற்கு, இந்த துஷ்டர்களை அழிப்பதற்கு தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக பகவான் அவதரிக்கிறான் அப்படின்னு. கிருஷ்ணம் தர்மம் சனாதனம், அவனே தர்மம். கிருஷ்ணன் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டியதில்லை, கிருஷ்ணனே தர்மம். கிருஷ்ணன் தர்மம் சனாதனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராமோ விக்கிரகவான் தர்ம அப்படின்னு சொல்ற மாதிரி சர்வேஸ்வரனே மோட்சத்திற்கு சாதனமான சித்த தர்மம் அப்படின்னு சொல்லி இப்படி சாட்சாத் தர்மமான தன்னை காட்டி தானே உபாயம் அப்படின்னு சொல்றதுக்காக அவதாரம் எடுத்தான் பகவான் அப்படின்னு. இதுல யுகே யுக சம்பவாமி யுகே யுகே அப்படின்னா கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அந்த 4 யுகத்திலும் இந்த யுகத்தில் தான் பிறப்பது என்ற நியமம் கிடையாது பகவானுக்கு. ஒவ்வொரு யுகத்திலும் பிறந்து தீர ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிர்பந்தமும் கிடையாது அவனுக்கு. எந்த யுகத்திலும் பிறக்கலாம். சம்பவாமி தேவர், மனுஷர், திரிய தாவரம் அப்படின்னு 4 யோனிகளும் பிறக்கும் போது அவனுடைய இச்சையாகவே ஹேத்துவாகவே பிறக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். விஜாயத்தை விசேஷமாக பிறக்கிறான் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜர்ம கர்ம மேதிவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வத தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேர்ஜுன அர்ஜுனா அப்படின்னு. அர்ஜுனா, என்னுடைய அப்ராக்கிருதமான பிறப்பு செயல் எவன் ஒருத்தன் வந்து முற்கூறியபடி அனுசந்திக்கிறானோ என்ன நினைக்கிறானோ அந்த மனுஷன் இப்போதுள்ள சரீரத்தை கைவிட்டு மீண்டும் பிறப்பே எடுப்பதில்லை, என்னையே அடைகிறான். நச்ச புனரா வர்த்ததே நச்ச புனரா வர்த்ததே அப்படின்னு திரும்ப வருவதில்லை. அப்படி எம்பெருமானுடைய அவதார ரகசியமானது இந்த ஞான யோகத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிறப்பிலேயே மோட்சத்தை அளிக்க வல்லது அப்படின்னு பகவான் சொல்றான்.